ஹேண்ட் ரைட்டிங்லாம் நல்லா தான்
தண்ணி குடிக்கும் போது பேசுறீங்க, டிவி பார்க்கும்போது பேசுறீங்க, பக்கத்து வீட்டில் கூடி உட்காந்து பேசுறீங்க. அப்பெல்லாம் பேசுவது பயன் இருக்கா? பயனற்ற பேச்ச நல்லா பேசுறீங்க, பயனுள்ள பேச்ச பேசுறது கிடையாது. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்க வளராம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்க தான். வேற யாரும் வெளியாலாம் கிடையவே கிடையாது. நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பயன் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். நீங்க என்ன செய்யறீங்க? மூளையை சரியா பயன்படுத்துறது கிடையாது. அந்த பொண்ணு சொல்லிச்சு பாத்தீங்களா, மூளையை பயன்படுத்தணும்னு. நீங்க என்னைக்காவது மூளையை பயன்படுத்துறீங்கன்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. நீங்க வந்து கண்ணால எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, காதால எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, கையால என்ன ஒர்க் பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நீங்க அடுத்தவங்களுடைய கதையை கேட்குறீங்களே காது கொடுத்து, அதனால ஏதாவது பயன் உண்டா?
சொல்லலாம்.
இன்னொரு வீட்டுல சண்டை நடக்குது, அதை வந்து சண்டை முடிஞ்சிச்சான்னு போய் கேட்குறீங்க. இன்னும் தொடங்குமா, இன்னும் நேற்று நடந்தது இன்னைக்கு நடக்குமா, நாளைக்கு உண்டா சண்டை, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால ஏதாவது பயன் உண்டா?
இல்ல சார்.
அவங்க வீட்டு சண்டையை அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க போய் அதை காது கொடுத்து கேட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நான் வயலுக்கு போயிட்டேன், இன்னைக்கு சண்டை போட்டாங்களா, நேற்று போட்டது பாக்கி இருக்கா சொல்லுங்கன்னு நம்ம கேட்குறோம். புரியுதா? அதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. நம்ம வேலை என்ன? ஒரே வேலை, குழந்தை தான். குழந்தை இன்னொரு 5 வருஷம் நல்லா படிச்சதுன்னா உங்க ஏழ்மை பூரா போயிடும். ஏழ்மை பூரா போயிடும். வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், நகை வாங்கலாம், எல்லாமே வாங்க முடியும். யாரு? இந்த குழந்தைகளை வச்சு. அந்த பையன் இங்கிலீஷ் பேசினா பாத்தீங்களா? என்ன காரணம்? பயிற்சி தான். அந்த பொண்ணு பேசு, அது 2வது படிக்குது, அது பேசுது. உங்களை வந்து பேசுனா பேச மாட்டேங்குது. நீங்க பேசலன்னா குழந்தை எப்படி பேசும்? இன்னையிலேருந்து இது மாதிரி சார்ட்லாம் நாங்கள் கொடுத்துருவோம். வீட்டில் உட்காந்து டிவி பசங்க சொல்லுது பார்த்தீங்களா, டிவி பார்த்து நாங்கள் சொல்லியிருக்கோம், டிவி பார்த்தா புக்கெல்லாம் கொண்டு போய் உங்கள் அம்மா மடியில் வச்சிரு, நீனும் படிக்கல நானும் படிக்கல, சேர்ந்து 2 பேரும் டிவி பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னனால தான் அந்த குழந்தை அப்படி சொல்லுது. அதனால இன்னையிலேருந்து டிவி பாருங்க, நான் வேண்டாம்லாம் சொல்லலை. ஆனால் இந்த பிளாக் போர்டெல்லாம் நீங்கள் சில பேருக்கு சார் வாங்கி கொடுப்பாங்க, சில பேர் நாமளே வாங்கிக்கணும். வாங்கின பிறகு இது மாதிரி எழுத்துக்கெல்லாம் எழுதி குழந்தைகள் போடும், இல்லைன்னா நீங்கள் எழுதணும். நோட்டை பார்த்து எழுதி குழந்தைகள் படிக்கும், நீங்கள் கேட்கணும். இது ஏதாவது உங்கள் மாற்று கருத்து இருக்கா? இல்லை. அடுத்தது குழந்தைக்கு இப்போ ஸ்கூலில் டீச்சர் பார்த்துக்கிறாங்க, இன்னும் 2 நாளில் லீவ் விட்டுருவாங்க. வீட்டில் வந்து ஸ்கூலில் வீட்டில் வந்து என்ன செய்யும் நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் குழந்தை உட்காந்தே பேசுங்க. வீட்டில் வந்து என்ன செய்யுங்க? போன வருஷம்னா என்ன செஞ்சது? போன வருஷம் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தை என்ன செஞ்சது, நீங்கள் என்ன செஞ்சீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
படிச்சிருக்கேன் சார்.
படிச்சதுன்னா ஏதாவது டைம் டேபிள் போட்டு படிச்சதா?
இல்ல.
ஏதோ அதுவாக தூக்கி புக்கை படிக்கும், நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்ப்பீங்க. டியூஷன் போகுது, ரைட்டு. அதுக்கப்புறம் டியூஷன் என்ன பொழுதனையுமா போயிட்டு இருக்கு?
வாட்ஸ்அப்ல இருக்குல்ல, அதை சொல்லுங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் விளாடுங்க.
நீங்க நல்லா கவனிங்க, குழந்தைய படிக்க வைக்கணும்னா ஏழ்மையை விரட்டவே முடியவே முடியாது. ஏழ்மையை ஒரே இப்பெல்லாம் பழைய காலம் ஏழ்மையை விரட்டுறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து ரொம்ப ஈஸி. இன்னொரு 5 வருஷம் படித்தானா கணக்கு போட்டால் போதும். கணக்கு நல்லா தெரியணும், இங்கிலீஷ் நல்லா தெரியணும், கம்ப்யூட்டர் தெரியணும். தெரிஞ்சால் எவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கணும்னா 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம் சர்வசாதாரணமாக. எவ்வளோ ரூபா? 1 லட்ச ரூபாய். நீங்கள் எங்கேயும் வேலைக்கும் போக வேண்டாம், ஒன்றும் போக வேண்டாம். பேசாமல் வீட்டில் உட்காந்துருந்தாலே இந்த குழந்தைகள் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம் சர்வசாதாரணமாக. அதை நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வைக்கணும். படிக்கிறதுக்கு எது தேவை? மூளை தான் தேவை. அந்த மூளையை ஒரு பெரிய கட்டடம் இருக்குது, டாய்லெட் இருக்குது, யூரினல் எல்லாமே இருக்கும் பள்ளிக்கூடங்களில். அதெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்குமா? அங்கே உள்ள டீச்சர் தான் பாடம் சொல்லி கொடுக்கணும். அடுத்தது எப்படி சொல்லி கொடுக்குறாங்கிறது, யார் சொல்லி கொடுத்தாலும் எந்த ஸ்கூலாக இருந்தாலும் கற்றுக்கொள்வது கடினம். ஆனால் நாமே கற்றுக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து எளிது. கரெக்டுங்களா? நாமே கற்றுக்கிறது எளிது. டீச்சர் ராத்திரி 12 மணிக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்களா? காலையில் 5 மணிக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்களா? லீவு நாளில் வந்து சொல்லி தருவாங்கன்னா கிடையாது. அப்போ சுயமாக நம்மளால் படிக்க முடியுமா முடியாதா? முடியும். பறவை பறக்குது எவனா சொல்லி கொடுத்தாங்களா? மீன் நீந்துது யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? அதே மாதிரி குழந்தை பிறந்தது, அதுவே தவழுது, அதுவே நடக்குது, முட்டிக்கால் போட்டு நீந்துது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடக்குது. அதுக்கப்புறம் என்ன செய்யுது? அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை திருப்பி சொல்லுது, அப்பா என்ன சொல்கிறாங்களோ திருப்பி சொல்லுது. அப்போ குழந்தையினுடைய இயல்பான குணம் என்னன்னா பிறரை பார்த்து கத்துக்குது. புரியுதுங்களா? நீங்க என்ன பேசுறீங்களோ அதுதான் குழந்தை பேசும். நீங்க வீட்டில் என்ன வார்த்தையை பயன்படுத்துறீங்களோ அந்த வார்த்தையை தான் குழந்தை கற்றுக்கொள்ளும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? வீட்டில் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் புது புது வார்த்தைகளாக, நல்ல வார்த்தைகளாக, வாங்க வாங்க பாப்பா, உக்காருங்க பாப்பா, சாப்பிடுங்க, தட்டை அலம்புங்க அப்படின்னு நல்லா நல்லா பாராட்டி பேசிக்கிட்டே இருக்கணும். நீங்க அதுகிட்ட கோபப்படவோ எதுவுமே கூடாது. இன்னையிலேருந்து நீங்க என்ன செய்யணும்? குழந்தைக்கு பயிற்சி கொடுக்கணும். ஸ்கூல் மூடின பிறகு பள்ளிக்கூடத்துக்கு எப்படி டைம் டேபிள் போட்டு டீச்சர் பாடம் நடத்துகிறாங்களோ அதே மாதிரி வீட்டில் டைம் டேபிள் போட்டு குழந்தைகளை உட்கார வச்சு சார்ட்டை தொங்க விட்டு நீங்கள் வேலைக்கு போவீங்க. போகும்போது அது குழந்தைகிட்ட சொல்லிட்டு போகணும், நான் வருவேன், இதெல்லாம் படித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லணும். புத்தகத்தை கேள்வி கொடுத்தா எந்த குழந்தையும் பதில் எழுதாது. எழுதுமா? எழுதாது. அப்படியே எழுதினாலும் என்ன செய்யும்? எந்த பகுதியில் கேள்வி இருக்கு பதில் இருக்கோ அதை மட்டும் எழுதிட்டு விட்டுரும். ஆனால் நாம் என்ன செய்ய போறோம்னா புத்தகத்தை எடுத்து பதிலே எழுத வேண்டாம், கேள்வி மட்டும் எழுதுனா போதும். அப்ப என்ன ஆகும்? குழந்தை கேள்வி மட்டும்தான் எழுதணும்னா குழந்தை திருப்பி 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 புக்கை படிக்குமா படிக்காதா? எங்க கேள்வி இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு எழுதும். அப்ப பல முறை படிக்கும்போது குழந்தைகளுக்கு படிக்க ஆர்வம் வளருமா வளராதா? அவ்வளவுதான். இதுக்கு வந்து யாராவது வந்து சொல்லிக் கொடுக்கணுமா நமக்கு? ஒண்ணுமே கிடையாது. குழந்தை எல்லாமே அது ஏழை வீட்டில் பிறந்தாலும் சரி, பணக்காரங்க வீட்டில் பிறந்தாலும் சரி, அமெரிக்காவில் பிறந்தாலும் சரி, நம்ம ஊர் கம்பரசம்பேட்டையில் பிறந்தாலும் சரி, எல்லா குழந்தையுமே படிக்கும். புரியுதுங்களா? நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? வசதியான வீட்டு குழந்தை படிக்கும், வசதி இல்லாத குழந்தை படிக்காதுன்னு உங்களுக்கு ஒரு மூட நம்பிக்கை. நீங்க படிக்காதனால இப்ப பிரச்சனை என்னன்னா, பேரண்ட்ஸ் படிக்காதனால புரிய வைக்க முடியல. பேரண்ட்ஸுக்கு புரிய வைக்க முடியாதனால தான் இப்ப யாருக்கிட்ட வந்துட்டோம்? குழந்தைகிட்ட வந்துட்டோம். பேரண்ட்ஸை நம்மளால ஒன்றும் பண்ண முடியல, அவங்கள மாற்றத்தை கொண்டு வர முடியல. நீ பேசாம உட்காந்துருங்க, குழந்தைகளை நாங்களே படிக்க வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு தான் இப்ப இது மாதிரி போர்டெல்லாம் வாங்கி கொடுத்து கவனிங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? பயிற்சி கொடுக்குறோம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? இப்போ குழந்தைகளால படிக்க முடியுமா முடியாதா? எல்லா குழந்தையும் படிக்கும். நீங்க பக்கத்துல உட்காந்து சூப்பர் சூப்பர்னு சொன்னா போதும், ஒரே வார்த்தை சொன்னா போதும், சூப்பர், நல்லா படிக்கிறானே, நல்லா படிக்கிற. ஆனா எந்த இடத்துலயும் இன்னொரு குழந்தையோட கம்பேர் பண்ணவே கூடாது. புரியுதுங்களா? உங்களை கம்பேர் பண்ணா எப்படி இருக்கும்? மன பாதிப்பு வருமா வராதா? அதே மாதிரிதான் குழந்தைகளை கம்பேர் பண்ணவே கூடாது. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு சிறப்பு குணம் உண்டு. புரியுதுங்களா? நான் வந்து 35 வருஷமா டீச்சரா இருக்கேன். எனக்கு ஒரே ஒன்று, ஏன் இவனை படிக்க வைக்க முடியல, இவனுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, தொடர்ந்து பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வரான், படிக்கிறது கிடையாது. சனி ஞாயிறு படிக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலாண்டு படிக்கிறது இல்லை, அரையாண்டு படிக்கிறது இல்லை, முழு ஆண்டு படிக்கிறது இல்லை. படிக்கலைன்னா படிச்சதெல்லாம் என்ன ஆகும்? மறந்துடும். அவன் மறந்ததுக்கு நாம என்ன காரணம் சொல்லுவோம்? பள்ளிக்கூடத்துல சொல்லி தரல, அதனாலதான் பையன் படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு காரணம் யார் மேல சொல்லுவோம்? டீச்சர் மேல சொல்லுவோம். டீச்சர் சொல்லி கொடுத்த டீச்சரோட பையன் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்த பிறகு திருப்பி திருப்பி அவன் என்ன செய்யல? படிக்கல. அதனால மூளை படிச்சதெல்லாம் என்னாச்சு? மறந்துட்டு. அவ்வளவுதான். இப்ப நீங்க எல்லாரும் படிச்சீங்கல்ல, படிச்சது ஏதாவது ஞாபகம் இருக்கா? நீங்க ஏதோ ஒரு கிளாஸ் படிச்சிருப்பீங்கல்ல, படிச்சது ஏதாவது ஞாபகம் இருக்கா? இல்ல. ஏன், என்ன காரணம்? அதை தொடர்ந்து நாம செய்யல. அதனால இப்ப குழந்தை வந்து டெய்லி வீட்டுக்கு வருது, மறக்கிறது கிடையாது. குழந்தை டெய்லி மார்க்கெட்டுக்கு போகுது, மறக்கிறது கிடையாது. குழந்தை டெய்லி உங்களை பார்க்குது, மறக்கிறது கிடையாது. சாப்பிட மறக்கல, தூங்குறது மறக்கல, வீட்டில் உள்ள புது ஆட்கள் வந்தால் யாருன்னு கேட்குது. இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னா, இதெல்லாம் தினந்தோறும் நிகழ்ந்து கொண்டிருக்கு. இந்த செயல்லாம் தினந்தோறும் நடக்கும். படிப்பு வந்து தினந்தோறும் நடந்தா மறக்கவே மறக்காது. இதுதான் ரகசியம், புரியுதுங்களா? இதை போய் படிப்பை போய் பெரிய இதெல்லாம் ஆக்க வேண்டியதில்லை. மூணே பாடம் முக்கியமான பாடம், ஒன்று இங்கிலீஷு, இன்னொன்று கணக்கு. அது ரெண்டையும் தெரிஞ்சிட்டோம்னாலே, கம்ப்யூட்டர் கொஞ்சம் படிச்சிட்டோம்னா நமக்கு வேலை குறைஞ்சது 50,000, அதிகபட்சம் லிமிட்டே கிடையாது. கம்ப்யூட்டர் படித்தவனுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம், புரியுதுங்களா? அதனால இவெல்லாம் படித்தானா நல்ல லெவலுக்கு வந்துடுவான். அடுத்தது பணக்காரனுக்கு ஏழைக்கு என்ன வித்தியாசம்னா, ஏழை குழந்தைகளுக்கு தேடல் அதிகமாக இருக்கும். எதையாவது வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நம்ம கஷ்டத்தில் இருக்கோம், வாழ்க்கையில் முன்னோக்கி போகணுங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கும்? ஏழை குழந்தைகள் இருக்கும். பணக்கார வீட்டு குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்ககிட்ட பணம் இருக்கும், அவனுக்கு தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிடும். அப்போ அவனுக்கு படிக்கணுங்கிற எண்ணம் அவனுக்கு இருக்காது. ஆனால் இந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே தேவைகள் அதிகம். வீடு வாங்கணும், நகை வாங்கணும், நல்ல ட்ரெஸ் வாங்கணும், நல்ல சாப்பாடு வாங்கணும், தேவைகள் இவனுக்கு அதிகம். தேவைகள் அதிகமாக இருக்கனால இவன் என்ன செய்வான்? போராடி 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 படிக்க ஆரம்பிச்சிருவான். அதனால இவன்கிட்ட உள்ள திறமைகள் அதிகம். நான் நகர்ப்புறத்துலேயும் வேலை பார்த்துருக்கேன், சிபிஎஸ்சி ஸ்கூலில், கிராமப்புறங்களையும் வேலை பார்த்தேன். அந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு ரோடை கிராஸ் பண்ணி விடுவார், கையை பிடிச்சி அழைச்சிட்டு போவார். அவங்க அப்பா கெட்டிக்காரன், ஆனால் பையன் வந்து கெட்டிக்காரனே கிடையாது. ஆனால் கிராமப்புறங்களில் பையன்லாம் கெட்டிக்காரனா இருக்கான், அப்பாலாம் தான் அப்பா அம்மாலாம் சரி அவ்வளோ டேலண்ட்டு கிடையாது. சரியாவே கவனிக்கல. அந்த நகர்ப்புறத்தில் குழந்தைகள் டேலண்டாக இல்லைனாலும் அவங்க அப்பா கெட்டிக்காரர் இருக்கனால அவனை வேலை வாங்கி கொடுத்துட்றாரு. நகர்ப்புறத்தில் கிராமப்புறங்களில் என்ன ப்ராப்ளம்னா, குழந்தைகள் நல்ல டேலண்டாக இருந்தும் பெற்றோர்கள் டேலண்ட் இல்லாதனால தன்னை வளர்த்துக்காதனால இவனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல. நீங்க ஒரு ஏழையா இருந்து இவனையும் ஏழையாக்கி விட்டுறீங்க. அதான் உங்களை உங்க அம்மா எப்படி ஏழையாக்குனாங்களோ நீங்க இவனையும் வந்து படி ஏழையாக்கி விட்டுலான்னு பாக்குறீங்க. அதனால இன்னையிலேருந்து நான் சொல்றேன், போர்டெல்லாம் கரெக்டா இருக்கு. காலை உணவு போட்டுடுறாங்க, பிரச்சனை கிடையாது. மதிய உணவும் போட்டுடுறாங்க, பிரச்சனை கிடையாது. நைட்ல மட்டும்தான் சாப்பிட போறான். அப்போ உங்க வீட்டுல செலவு அதிகம். அப்ப இவனுக்காக நீங்க ஏற்கனவே செலவு பண்ணீங்க பாத்தீங்களா, காலை உணவு மதிய உணவுக்கெல்லாம் 10 10 ரூபா எடுத்து உண்டியல்ல போட்டு அதை சேமிப்பா கொண்டு வரணும். நாளைக்கு இவனுக்கு ஒரு காலேஜுக்கு போனோம்னா அந்த தொகையெல்லாம் பயன்படும். அதனால நீங்க ஒரு உண்டியலை வச்சு என்ன செய்யணும், இவனுக்காக காலையில 10 ரூபா நம்மளால செலவு, நமக்கு செலவு மிச்சம். 10 ரூபாய் உண்டியல்ல போடணும். மதியம் சாப்பிடல 10 ரூபாய் எடுத்து சேமிக்கணும். அதை பேங்க்ல போட்டு பத்திரமா வச்சா எதிர்காலத்துல இவன் படிப்பு தேவைக்கு உதவுமா உதவாதா? இப்படிதான் நீங்க திங்க் பண்ணணும். நீங்க வாழ்க்கை இன்னைக்கு இருக்கீங்களே, இப்படியே கடைசி வரைக்கும் இருக்கும்னா கிடையவே கிடையாது. இன்னொரு 5 வருஷத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாமே மாறிடும். எப்படி மாறும் சார்னா, இவன்லாம் படிக்க ஆரம்பிச்சு நல்லா வேலைக்கு போனா, இவன் நல்லா வேலைக்கு போகும்போது இவனுக்கு நீ திருமணம் பண்ணும்போது அந்த பொண்ணு என்ன செய்யும்? படித்த பொண்ணாக வரும். அதுவும் சம்பாதிக்கும், இவனும் சம்பாதிப்பான். அப்போ பணம் நம்ம வீட்டில் சர்ப்ளஸ் ஆகிடும். புரியுதுங்களா? இப்போ பணம் பத்தாமல் இருந்தது, பின்னாடி நம்ம வாழ்க்கையில் எப்படி ஆகும்? தேவைக்கு அதிகமாக நம்மகிட்ட பணம் வர ஆரம்பிச்சிட்டுனா அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் என்ன ஆகும்னா அவன் நல்லா படிக்க வச்சிருவான். புரியுதுங்களா? பணம் வந்துடும். அதனால இன்னையிலேருந்து நீ செய்ய வேண்டியது ஒன்று, எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நடந்து முடிஞ்சது முடிஞ்சதாக இருக்கட்டும். இனிமேல் நடக்கக்கூடிய வாழ்க்கை ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறீங்களே, நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்து வைங்க. எதை பற்றியும் கவலைப்படவே கூடாது. நமக்கு ஒரே குறிக்கோள் யாரு? குழந்தை தான். எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி படிக்குமா சார் அப்படின்னு கேட்டால் படிக்காது. சில குழந்தை வேகமாக படிக்கும், சில குழந்தைகள் நாள் கழிச்சு படிக்கும். அதனால இவனுக்கு படிப்பு வராதுன்னு அர்த்தமே கிடையாது. அதனால இவன் கொஞ்ச நாள் கழிச்சு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவான். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், வேற ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? அதனால வந்து விடுமுறை காலங்களில் படித்தாதான் படித்தது மறக்காது. அதுக்காக இந்த இணைந்து கற்றல் இவங்களுக்கு யாரெல்லாம் சொல்லிக் கொடுக்கலான்னா, இப்போ தாத்தா இருக்காங்க, தாத்தா இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க பேரனுக்கு சொல்லிக் கொடுக்கலாமா கூடாதா? புக்கெல்லாம் எடுத்து சொல்லி தர வேண்டாம். அவருக்கு எவ்வளோ கதை தெரியும்ல, அந்த கதையை சொல்லாமா கூடாதா? அப்போ குழந்தை கேட்குமா கேட்காதா? அவ்வளோதான். அதே மாதிரி நீங்கள் உங்கள் கதையை சொல்லலாம், மார்க்கெட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம், காய்கறி விலைகள்லாம் என்னன்னு சொல்லலாம், வீட்டில் என்னென்ன உணவுப் பொருள் வாங்குறோம்ல அதனுடைய விலை என்னன்னு அவங்க சொல்லலாம், அதை கூட்டி தர சொல்லலாம். அப்போ அவன் கூட்டல் கற்றுப்பான். அடுத்தது ஒரு பணத்தை கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டு வர சொல்கிறீங்க, கழித்தல் கற்றுப்பான், பொருளுடைய பெயரை கற்றுப்பான். அதே மாதிரி கோயில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கோயில் அந்த இங்கே இது வந்திருக்கு பார்த்தீங்களா, பேர்ட் சாங்சுரி, அதெல்லாம் அழைச்சிட்டு போனால் அவன் கற்றுப்பானா மாட்டானா? அடுத்தது பெண்களுக்கு இப்போ பஸ் பாஸ்லாம் இலவசம். அப்போ உங்கள் குழந்தைகளை அழைச்சிட்டு ஒரு 2 பெண்கள் 3 பெண்கள் சேர்ந்துக்கிட்டு பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது பார்த்தீங்களா, கல்லணை இதெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு அழைச்சிட்டு போகலாமா கூடாதா? அழைச்சிட்டு போயிட்டு அவனுக்கு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். புரியுதுங்களா?
கை மாட்டிக்கிச்சா? அம்மா கை மாட்டிக்கிச்சா இல்லையா?
நான் சொன்னதுக்கு எதுக்காவது செலவு உண்டா?
திறந்தே வைங்கம்மா, கதவை திறந்தே வைங்கம்மா.
நான் சொன்னதுக்கு எதுக்காவது செலவாகுமா? ஒரு ரூபா கூட செலவாகாது. ஆனா குழந்தைய படிக்க வைக்குமா முடியுமா முடியாதா? ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க என்ன கேட்டீங்கன்னா முடியாதுன்னு தான் சொல்லுவேன். இப்ப முடியும்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, மொபைல்லாம் வந்த பிறகு நிறைய ஆப்லாம் வந்துருச்சு. இந்த ஆப்லாம் வந்து செயற்கை நுண்ணறிவு ஆப்லாம் வந்திருக்கு. அதை வச்சு குழந்தைகள் தானாவே படிக்க ஆரம்பிக்கிற சூழல்லாம் வந்துடுச்சு. அதனால டீச்சர் என்ன செய்வாங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணிடுவாங்க. வாட்ஸ்அப் குரூப்ல என்னென்னலாம் செய்யணுங்கிறத உங்களுக்கு குரூப்ல ஷேர் பண்ணிடுவாங்க. நீங்க என்ன செய்யணும், குழந்தைகளை படிக்க வைக்கணும். படிக்க வச்சு முடிச்ச பிறகு அது வீடியோ எடுத்து போடணும். சில பேர் வீட்டில் வீடியோ இருக்கும், சில பேர் வீட்டில் இருக்காது. அதனால போட முடியலனாலும் பரவாயில்ல. ஆனா என்ன செய்யணும், தொடர்ந்து படிக்க வைக்கணும். இப்போ உங்களுக்கு பயம் போயிடுச்சா இல்லையா?
இனிமேல் ஏதாவது நம்ம ஏழ்மையா இருப்போம்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஏழ்மை எவ்வளவு நாள் இருக்கும்? இன்னொரு 5 ஆண்டுகள் அல்லது 7 ஆண்டுகள். அதுக்கப்புறம் நீங்க சூப்பரா வந்துட்டானா உங்க ஏழ்மை எல்லாமே என்ன ஆயிடும்? உங்களை விட்டு போயிடும். நீங்களும் நகர்ப்புறத்துல எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் மாறும். இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை நிரந்தரமானது கிடையாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. இது மாற்றத்திற்கு உட்பட்டது, புரியுதுங்களா? அதனால நீங்க எல்லாருமே நல்லா, அதுக்காக தான் நம்ம இவ்வளோ ஒர்க் பண்ணிக்கிட்டு குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் மூலமா படிக்க வைக்கிறது. நூலகம் இருக்குன்னு பார்த்தீங்களே, நூலகத்தில் போய் ஒரு டோக்கன் வாங்கலாம், வாங்கிட்டு வந்து புத்தகத்தை கொடுக்கலாம். படிக்கலாமா கூடாதா? படிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் பேப்பர், ஒரு 5 வீடு இருக்குன்னு வைங்களேன், டெய்லி எல்லாராலையும் பேப்பர் வாங்க முடியாதுன்னா திங்கக்கிழமை நீ வாங்கு, செவ்வாய்க்கிழமை நான் வாங்குறேன், புதன்கிழமை நீ வாங்குறேன்னு சொல்லிட்டு வாங்கி இவங்க வாங்கின பேப்பரை அவங்ககிட்ட கொடுக்கலாமா கூடாதா? அது மாதிரி படிக்க வைக்கலாம். இங்கிலீஷ் பேப்பர்லாம் வாங்கி ஆளுக்கு ஒவ்வொரு நாள் ஒரு பேப்பர். ஒரு தெருவில் 5 பேர் இருக்கீங்களா, 5 பேப்பர். 5 குழந்தைகள் இருக்கா, 5 குழந்தைகளை ஒரு இடத்துல உட்கார வச்சு படிக்க வைக்கலாம். நீங்கள் பாடம் சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுங்க சொல்கிறத கேட்டால் போதும். அதுக்கெல்லாம் யார் வழிகாட்டுவா? டீச்சர் வழிகாட்டுவாங்க. நீங்கள் ஃபாலோ ஒர்க் பண்ணணும். இதுக்கு ஏதாவது செலவு உண்டா? நான் சொல்றது எதுக்குமே 10 பைசா செலவு கிடையாது, புரியுதுங்களா? நீங்கள் எல்லாருமே என்ன தவறாக நினச்சிக்கிட்டீங்கன்னா, பணம் கட்டி படித்தா பெருமை, காரில் போனால் வேனில் போனால் பெருமை, ஏசி ஸ்கூலில் போனால் பெருமை, இதெல்லாம் பெருமை. படிக்குமா குழந்தை? நானும் அதேமாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணேன். அங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து அதெல்லாம் பெருமையெல்லாம் கிடையவே கிடையாது. படிக்கக்கூடிய இடம் முக்கியமல்ல, நம்ம மூளையை பயன்படுத்துகிறோம்ல, அதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் எல்லாருமே உங்கள் மூளையை சரியாக பயன்படுத்தணும், அதான் முக்கியம். நீங்கள் தேவையான விஷயங்கள் மட்டும்தான் என்ன செய்யணும், காது கொடுத்து கேட்கணும். உங்கள் வீட்டில் யாராவது வந்து குறை சொல்ல வந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? கையெடுத்து கும்பிட்டணும். நீ கிளம்பு, குறையெல்லாம் கேட்டால் என்ன ஆகும்? மூளை வந்து நல்லதையும் உள்வாங்கும், தேவையில்லாததையும் உள்வாங்கும். அது ராத்திரி படுத்து தூங்கும் போது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து குழப்பத்தை உண்டு பண்ணிடும் மூளை. அதனால எது நல்லதோ அதை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், காது வழியாக கேட்க வேண்டும். இன்னையிலேருந்து யாரும் குறை பேசுறத கேட்கக்கூடாது. நீங்களும் யாரும் குறை பேசுவதை தவிர்த்து விட வேண்டும். நீங்களும் யாரும் யாரை பற்றி பேசக்கூடாது. உங்களுடைய ஒரே குறிக்கோள் யாரை பற்றி இருக்கணும். நான் இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ஸ்கூல் திறந்தேன்னா வருவேன். பசங்கள்லாம் வந்து படிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அனு மேடம் வந்து வீடு வீடாக வந்து பார்ப்பாங்க. அதனால் தொடர்ந்து படிக்கணும். நீங்கள் வாழ்ல இன்னைக்கு கதை கேட்டுட்டு போகிறதுனால எந்த வித பயனும் கிடையாது. மறுபடியும் யாருக்கு பாதிப்பு வரும்? குழந்தைக்கு வரும். இந்த குழந்தை 100 ஆண்டுகள் ஆகும். அதுக்கு குழந்தை பிறந்து படிக்கிறதுக்கு இன்னும் 100 ஆண்டுகள் ஆகும். அப்போ உங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? இன்னும் பாதிப்புக்கு உள்ளாகும். இப்போ உங்களுக்கு இளமையாக இருக்கும்போது பணத்துடைய கஷ்டம் தெரியாது, உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுக்கு 60 வயசு ஆயிடுச்சுன்னா யார் உணவு அளிப்பா சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு வேலை யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களோட வயது குறைஞ்சவங்களுக்கு தான் வேலை கொடுப்பாங்க. தினக்கூலிகளாக இருக்கும்போது பணம் கிடைக்கலன்னா நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க, எப்படி மருந்து வாங்குவீங்க, நோய் வாய்ப்படும், அதுக்கெல்லாம் மருந்துக்கு எங்கே போவீங்க?
அதனால் நல்லா தெரிஞ்சுங்க, குழந்தை ஒன்று தான் நமக்கு முக்கியமானது. இன்னைக்கு இப்போ வீட்டுக்கு போன பிறகு யாரும் பக்கத்து வீடு எதிர் வீடு தேவையில்லாமல் பேசுறது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடணும். ஒரே வேலை குழந்தை தான். அதே மாதிரி உங்கள் வீடு பக்கத்து வீடு எதிர் வீட்டிலலாம் யாராவது சேராமல் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைய கொண்டு வந்து இங்கே சேர்த்தா இன்னொரு 4-5 குழந்தைகள் கம்மியாக இருக்காங்க. சேர்த்துட்டா நம்ம ஏஓ சார் என்ன சொன்னார், இன்னொரு 5 குழந்தைய சேருங்க, இன்னொரு டீச்சரை போட்டுடலாம்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு டீச்சர் வரும்போது இந்த டீச்சருக்கு ஒர்க் லோடு என்ன ஆகும், குறையும். அப்போ குவாலிட்டி என்ன ஆகும், அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. அதனால ஒரு 5 குழந்தைகளை நீங்கள் சேர்த்துருங்க. அரசு பள்ளிகளோட இருக்கிறனால தான் ஏழ்மை நிலையில் உள்ளவங்களால படிக்க முடியுது. அதனால இந்த பஸ்ஸில் போகிறது, அது பெரிய பள்ளிக்கூடம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் இப்போ சொன்னது எது முக்கியம், அது அந்த ரெண்டாவது குழந்தை பேச்சு இல்லை, அதுக்கு உள்ள தைரியம் அங்கே உள்ள குழந்தைக்கு இருக்குமா? கிடையவே கிடையாது. அது கிளிப்பிள்ளை, சொன்னதை திருப்பி சொல்லும். ஆனால் இந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் சுயமாக சிந்திக்கக்கூடிய திறன் இந்த குழந்தைகிட்ட உண்டு. அது மாதிரி நீ வா பாப்பா, நீ பேசு, இந்த ஸ்கூலை பற்றி சொல்லு. இந்த குழந்தையும் நல்லா படிக்கும். பேசு, வணக்கம் சொல்லிட்டு சொல்லு பார்க்கலாம்.